சார் அடிப்பேன், வேற எந்த தப்பும் பண்ண மாட்டேன், திருடவெல்லாம் மாட்டேன் சார். இப்ப கடைசி பணமா கொண்டாந்து எங்க வச்சிருந்தா கூட எங்களுக்கு தெரியல சார், சொல்லல அவங்க. இப்ப நாங்களா சார் இங்க வந்தோம், வந்து எங்க இருக்குன்னு கேட்கறோம், இந்த மாதிரி சொல்றாங்க பாடியா போயிட்டு.
இப்போ உங்க மகன் ஸ்டேஷன்ல இருக்கும்போது எப்ப கடைசியா வந்து பாத்தீங்க?
நான் நேற்று இன்னியாரும் நேற்று 7:30 மணிக்கு வந்து நானும் என் பையனை பார்த்தேன் சார்.
என்ன சொன்னாப்ல?
நல்லா தான் சார் இருந்தேன், பேசினேன் சார், நல்லா தான் சார் இருந்தேன்.
என்ன பேசினாப்ல?
இன்னைக்கு நைட்டு
இது வர வந்து சாட்டை காட்டில் வைக்கிறேன். இந்த மாதிரி
இறந்துட்டாங்கன்னு சொன்ன பிறகு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்
சரியான விவரம் தெரியல சார். எனக்கு சரியான விவரம் தெரியல.
இப்போ ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சதுல இதா இல்ல எப்படி சொன்னாங்க? எங்க வச்சு அடிச்சது?
கோயில் வாசல்ல வந்து
கோயில்ல வந்து ஆபீஸ்ல வந்து அங்கேயே கோயிலே வச்சு அடிச்சிருக்காங்க. அங்கேயே ரத்தமா உறைஞ்சு போய் கிடந்திருக்கு.
நைட் ஏத்தி
ஆனா இதெல்லாம் ரொம்ப கொடுமை சார், அநியாயமா பண்றாங்க. இப்படி எல்லாம் பண்ணவே கூடாது, இப்படிலாம் பண்ணவே கூடாது.
இல்ல, நீங்க ஸ்டேஷன்ல வந்து அவர் எப்ப பாத்தீங்க?
ஸ்டேஷனுக்கு நேத்து நைட்டு வந்து பார்த்தேன் சார்.
அவர் எப்படி இருந்தாரு?
நல்லா தான் சார் இருந்தேன், நல்லா நல்லா பேசினேன்.
அதுக்கப்புறம் அடிச்சுன்றாங்க.
அதுக்கப்புறம் அடிச்சுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு எங்க வச்சிருந்தேன்னு எங்களுக்கு தெரியாது.
இன்னைக்கு சாயங்காலம் கோயிலுக்கு கொண்டு வந்ததா சொல்றாங்க, அங்க வச்சு அடிச்சாங்கன்னாங்க. நீங்க அந்நேரம் எங்க இருந்தீங்க?
நாங்க வீட்டுல தான் சார், எனக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியாது தெரியாது சொல்லிட்டாங்க. கடைசி நாள்
கோயிலுக்கு கொண்டு வந்தது உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது சார், தெரியாது எங்களுக்கு யாருமே தெரியாது.
கோயில் பின்னாடி மாட்டு கொட்டாரு.
இவ இருந்தா கூட தெரியாது எனக்கு.
அம்மா, நேத்து ஸ்டேஷன்ல இருந்து எழுதி கொடுத்து கூட்டிட்டு போ அனுப்பி வச்சதா சொல்றாங்களேம்மா.
அதெல்லாம் இல்ல சார், அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்லவே இல்ல.
இல்ல.
நேத்து கூட்டிட்டு வந்தாங்க. நேத்து மத்தியானம் எத்தனை மணி, 12, 1:30 மணிக்கு கூட்டிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கு தெரியாது, அதெல்லாம் தெரியும். 4:30க்கே எனக்கு தெரியும். ஆனா இவ்வளவு கொடுமையெல்லாம் யாருமே யாரையுமே பண்ணக்கூடாது சார்.
அப்ப நைட்டு ஃபுல்லா யாருமே நான் உங்க வீட்டுக்கே வரலைங்களா?
ஆஹா, வரல வரல. இன்னைக்கு பூரா இவனே வச்சு அடிச்சு காலையில வந்து நாலு போலீஸ் வந்து 5 மணிக்கு வந்து எங்க வீடெல்லாம் பார்த்து பீரோ எல்லாம் திறந்து துணிமணி எல்லாம் பார்த்து உதறி பார்த்துட்டு வந்தாங்க. வந்து இவனை கூட்டிட்டு போனாங்க.
கோயில் நிர்வாகத்துல எதுவும் அடிச்சாங்களா உங்க பையனை?
கோயில் நிர்வாகத்துல என்னன்னு எனக்கு தெரியாது சார்.
பின்னாடி கட்டி போட்டு.